ஓம் சாந்தி. அனைத்தினும் உயர்வானது சத்குருவின் ரூபத்தில் பாபா எனக்கு அளிக்கும் வரதானங்களாகும். வரதானங்களால் என்னை வளர்த்து வளர்த்து மிக உயர்ந்தவனாக, சக்தி வாய்ந்தவனாக, தகுதி மிக்கவனாக ஆக்கிவிடுகிறார். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்வமானத்தால் என்னை அலங்கரித்து உயர்ந்த ஒரு தேவாத்மாவாக என்னை ஆக்கிவிடுகிறார். இன்றைய முரளியிலும் என் தந்தை எனக்காக கொடுத்திருக்கும் வரதானம் எப்பொழுதும் சக்திசாலி ஆகுக என்பதாகும். பாபாவின் ஞான விஷயங்களை கேட்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றின் சொரூபமாக ஆகி மனதிற்கு பொழுதுபோக்கு கலை நிகழ்ச்சியை வழங்குவதன் மூலம் எப்போதும் சக்திசாலி ஆத்மா ஆகுக என்ற ஒரு வித்தியாசமான அற்புதமான தெய்வீகமான வரதானத்தினை வழங்கியிருக்கிறார். ஊக்கம் உற்சாகம் நிறைந்த சங்கல்பங்களை பாபாவின் முரளி மகா வாக்கியங்களில் இருந்து தேர்ந்தெடுத்து அவற்றை மனதிற்கான பொழுதுபோக்கு கலை நிகழ்ச்சியாக ஆக்கி அனுபவம் செய்கின்றேன். அந்த அனுபவத்தை பிறருக்கும் பகிர்ந்து கொள்கின்றேன். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஊக்கம் உற்சாகத்தின் உற்சவத்தை கொண்டாடக்கூடிய தெய்வீக மூர்த்தியாக வலம் வருகின்றேன். தினம்தோறும் மனதிற்கு பிடித்தமான பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் நடப்பது போல மனதிற்குள் நானும் கூட பொழுதுபோக்கு கலை நிகழ்ச்சிகளை தொகுத்து நடத்தி அந்த உற்சாகத்திலேயே இருந்து பாபா கூறும் பொன்மொழிகளின் சொரூபமாக ஆகி சக்திசாலியாய் என்னை அனுபவம் செய்கின்றேன். ஓம் சாந்தி.